சந்தே கல் தெம்மொத் அதிகரணයට යනවා என்பதாக இன்றைய மாவுமிய பத்திரிகையில் அவர் தெரிவித்த கருத்து இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் மாமனின் வழியில் மருமகன் பயணமா, தேர்தலை பிற்போட மக்கள் அனுமதியார்கள் ஜி எல் பீரிஸ் என்பது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையின் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கும் நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டார்கள் என்று சுதந்திர மக்கள் சபையின் பிரதிநிதியும் பாராளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலை இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிற்போடும் யோசனைக்கு நாட்டு மக்கள் எவ்வாறு பதிலளிப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த விடயம் மேற்கொள்ளப்பட்டது. ஜனாதிபதி விக்ரமசிங்கவை தனது பொதுச் செயலாளர் ஊடாக ஜனநாயகத்துக்கு எதிரான கூற்றை முன்னிலைப்படுத்தியிருக்கிறார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் உள்ள சுதந்திர மக்கள் சபையின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காணும் தனது திட்டங்களை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். அவ்வாறாயின் அவர் தேர்தலுக்கு முகங்கொடுக்கலாம். அதை விடுத்து தேர்தலை பிற்போடுவதற்கு முறையற்ற வகையில் செயற்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசியலமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் செப்டம்பர் முதல் அக்டோபர் மாதம் வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவினர் அறிவித்த நிலையில் ஜனாதிபதி பொது தேர்தலை நடத்தாது இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அங்கே மன்றம் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் பதவிக்காலத்தை நீடித்துக் கொள்வதற்கு மக்கள் வாக்கெடுப்பை நடத்தும் யோசனைக்கு மக்கள் எவ்வாறு பதிலளிப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஜனாதிபதி தனது கட்சியின் செயலாளரூடாக இவ்வாறான கூற்றை வெளிப்படுத்தியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன தனது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஜனாதிபதி தேர்தலை பிற்போட்டார். அதன் விளைவு மிக மோசமானதாக அமைந்ததும் மாமன் வழியில் மருமகன் செல்கிறாரா என்பதை ஆராய வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கும் நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டார்கள். ஜனாதிபதிக்கும் இந்த பாராளுமன்றத்துக்கும் மக்கள் ஆணை என்பது கிடையாது. ஆகவே தேர்தல்களை விரைவாக நடத்த வேண்டும் என்று மக்கள் கோருகிறார்கள் என்பது அவருடைய செய்தியாக இருப்பதை காணலாம். எனவே இவ்வாறு ஜனநாயகத்துக்கு எதிரான செயற்பாடுகள் இடம்பெற்றால் நாட்டில் மீண்டும் போராட்டம் தோற்றம் பெறும். வரலாற்றில் தான் தவறான எடுத்துக்காட்டாக அடையாளப்படுத்துவதை ஜனாதிபதி தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதாகவும் ஜி எல் பீரிஸ் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வலியுறுத்தியிருக்கிறார்.